வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து ஹிஸ்டரியினூடாக வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய அருகம்குடாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். அதாவது இலங்கையில் வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவில் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு கடற்கரை பிரதேசமாக காணப்படுகிறது தான் இந்த அருகம்குடா. கொழும்பிலிருந்து வந்து 311 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கிறது. அருகம்குடாவில் அலைச்சறுக்கு வந்து விளையாட்டில் ஈடுபடுபவருக்கு தேவையான சூழ்நிலை காணப்படுவதனால் அதிக சுற்றுலா பயணிகள் வந்து மிகவும் விருப்பத்துக்குரிய இடமாகவும் இது கருதப்படுகிறது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அலைச்சறுக்கு விளையாட்டு சாகசங்கள் வந்து நிகழ்வதற்கு சாதகமான அலைகள் வந்து தேவை அப்படின்றதால வந்து அருகம்குடா கடலில் வந்து எழுகின்றது அப்படின்னு சொல்லலாம். அருகம்குடா மற்றும் அதனை சுற்றியுள்ள கடற்பரப்புகள் வந்து அலைச்சறுக்கு விளையாடுவதற்கு 10 இடங்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான மாதங்களில் வந்து இங்கே அலைச்சறுக்கு விளையாடுவதற்கு வந்து ஏற்ற ஒரு காலப்பகுதியாக காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் அருகம்குடாவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த அருகம்குடாவை வந்து பார்க்காதவங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களும் வந்து அதாவது பார்த்திங்கன்னா என்ன விளையாட்டு, அலைச்சறுக்கு விளையாட்டை கூட நீங்கள் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இந்த காணொலியையும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த காணொலியில் நாங்கள் சொன்ன விடயங்கள் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.